ஈவே ராமசாமி அவர்களை வந்து சிலர் சிறியார் என்றும் சிலர் பெரியார் என்றும் சொல்றாங்க. அதனுடைய உங்களுடைய பார்வை என்னங்க ஐயா பெரியாரை பற்றி?
<laughs> செயற்கரிய செய்வர் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலதார். செயற்கரிய நல்ல பல காரியங்களை செய்பவர்கள் பெரியவர்கள். அப்படிப்பட்ட காரியங்களை செய்ய இயலாதவர்கள் சிறியவர்கள். இது வயதை வைத்து முடிவு செய்வது அல்ல, செய்யக்கூடிய செயல்களை வைத்து முடிவு செய்யக்கூடிய ஒன்று. ஈவே ராமசாமி அவர்கள் பெரியாரா சிறியாரா விவாத பொருளாக இருக்குது. அதாவது 100க்கு 100 நல்லவர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் இந்த உலகத்தில் பிறந்ததும் இல்லை, இனிமேல் பிறக்க போவதும் இல்லை. ஏன்னா ராமாயணத்தினுடைய நாயகர் ராமர் அவருமே வாலியை கொல்லுகின்ற பொழுது மறைஞ்சிருந்தான் கொல்றாரு, யுத்த தர்மத்துக்கு முற்றிலும் முரணாக. பாரதத்தினுடைய நாயகர் தர்மர் அவரு அஸ்வத்தாமா விவகாரத்தில் பொய் சொல்றார். அப்படி பொய் சொல்லாம போனா துரோணாச்சாரியரை கொல்ல முடியாது, பாரத போற முற்றுப்புள்ளி வைக்க முடியாது. கிருஷ்ணர் தூண்டுறாரு, தாறுமுள்ளு போடுறாரு, குத்துறாரு. வேற வழி இல்லாம இதயத்தை கல்லாக்கிக்கிட்டு அஸ்வத்தாமா செத்து போயிட்டான்னு சொல்றாரு. அதுக்கு பின்னாடி தான் அவரை போட்டு எரிஞ்சிடறாங்க. அவர் பொய் சொல்றார். ஆனா அவர் நேரடியா சொர்க்கத்துக்கு போறார். நேரடியா தர்மர் சொர்க்கத்துக்கு போறார், பொய் சொன்னவர்.
தர்மர்.
ஆகவே 100க்கு 100 நல்லவர் என்பவர் இந்த உலகத்தில் பிறக்கவும் இல்லை, இனிமேல் பிறக்க போவதும் இல்லை. நீங்க ஹிட்லர் எடுத்துக்கங்க, ஹிட்லர்கிட்ட நல்ல குணங்கள் எவ்வளவு இருக்கு தெரியுங்களா? அதே மாதிரி எல்லா நபர்கிட்டே நல்ல குணங்களும் இருக்கும், தீய குணங்களும் இருக்கும். நாம் நல்ல குணங்களை மட்டும்தான் எடுத்துக்கணும், தீய குணங்களை எடுத்துக்கக்கூடாது. அதான் சொல்லும்போது தெளிவாக சொல்றாங்க. கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கு பிணிபல தெள்ளிதின் ஆராய்ந்தமைவுடைய கற்பவே நீரொழிய பாலோன் குறுகிற்றெறிந்து. அந்த காலத்தில் அன்னப்பறவைன்னு ஒரு பறவை இருந்துதான். பாலையும் தண்ணியும் கலந்து வச்சா பாத்திரத்தில் இருக்கக்கூடிய பாலை மட்டும் பருகிட்டு தண்ணியை பாத்திரத்தில் விட்டுருமா. அந்த மாதிரி இலக்கியங்கள் ஏராளம். அதில் நல்லவைகளை எடுத்துங்க, தீயவைகளை ஒதுக்கிருங்க. அந்த மாதிரி பெரியார் சொன்னதில் வந்து நல்ல கருத்துக்களும் இருக்குது, தீய கருத்துக்களும் இருக்குது. நல்லதை எடுத்துக்கங்க, தீயவைகளை ஒதுக்கிருங்க, அப்படித்தான் எடுத்துக்கணும். இதுக்கு யார் பதில் சொல்கிறாங்கன்னா வள்ளுவர் தான் பதில் சொல்கிறார். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிக நாடி மிக்க கொழல். ஒரு மனிதன் வாழ்நாளில் செஞ்ச நன்மைகளை ஒரு தராசு தட்டில் வைங்க, தீமைகளை மறுதட்டில் வைங்க. நன்மைங்கிற தட்டு கீழே இறங்குனா நல்லவர், தீமைங்கிற தட்டு கீழே இறங்குனா தீயவர். இப்படித்தான் எடை போட்டு விடை காணணும். 10 பேர்த்த கெடுத்திருந்தாலும் பரவாயில்ல, 11 பேர்த்த வாழ வச்சிருந்தா நல்லவர். இது ஒரு ஜனநாயக மரபும் கூட. 49 வாக்குகள் வாங்கினவங்க முக்காடு போட்டுக்கிட்டு போகிறாங்க.
அதே 51 வாக்குகள் வாங்கினவங்க வெற்றி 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 வெற்றின்னு கொக்கரிச்சு நிற்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் நாம் எடுத்துக்கணும். எவ்வளவோ மக்கள் பிரச்சனை. இது வந்து மக்களுடைய வாழ்க்கை தரத்தை ஒசத்த போகுதா, இல்லை வாங்கும் சக்தியை கூட்ட போகுதா? அதனாலதான் பயனில் சொல் பாராட்டுவானை மகன் எனல் மக்கட் பதண்டி எனல். பயனில்லாத சொற்களை பேசி பாராட்டி கொண்டு இருப்பவர்கள், மக்களுடைய அறியாமையை அறுவடை செய்து கொண்டிருப்பவர்கள் முதிர்ந்த நெல் மணிகள் அல்ல, இவர்களெல்லாம் பதர்கள். இதைத்தான் வள்ளுவர் பதிவு பண்றாரு. ஆகவே நல்லவைகளை மட்டும் எடுத்துக்கங்க, கெட்டவைகளை விட்டுருங்க. அப்படியே இருந்தாலும் யார் தவறு செய்திருந்தாலும் மன்னிச்சு விடுவதுதான் நம்முடைய மரபு. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாணன் அன்னையம் செய்து விடல், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அவர் இறந்து அரை நூற்றாண்டாகுது. அவரை புதைச்சாச்சு, அடக்கம் பண்ணியாச்சு. அந்த செத்து போன செவள மாட்டை தோண்டி எடுத்து உடஞ்சி போன களையை நம்ம கறக்கிறேன் கறக்கிறேன் கறக்கிறேன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கிறது பகுத்தறிவாகுமா?